நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஜாதகத்தின் மூலம் ஆரோக்கியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்களில் ஆரோக்கிய குறை ஏற்படும். அவர் அதிக சுறுசுறுப்பாக இருப்பார். உடல் வெப்பத்தோடு கூடியிருக்கும். அவருக்கு குரூரமான எண்ணங்கள் ஏற்படும். ஜுரம் போன்ற உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உண்டாகும். அதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் ஜன்மத்தில் சந்திரன் இருக்குமேயானால் அவர் எப்பொழுதும் ஆரோக்கிய குறையுடனேயே இருக்க நேரிடும். உடம்பு வயதாகும் போது பருத்து காணப்படும். மறைவிடத்தில் நோய் இருக்கும். அவருக்கு அதிகமான சகோதரர்கள் இருப்பார்கள். வைராகியமான மனம் உடையவராய் அவர் இருப்பார். இவருக்கு தண்ணீரில் அபாயம் உண்டு. அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயில் லக்னம் இருந்தால் அந்த ஜாதகர் உஷ்ணமான உடல்வாகையை பெற்றிருப்பார். அழகான மேனியை பெற்றிருப்பார். மற்றவர்களால் மரியாதையுடன் நடத்த பெறுவார். இவரது தகப்பனாருக்கு இந்த ஜாதகரின் சிறுவயதில் அபாயம் ஏற்படக்கூடும். அதுவே ஒரு ஜாதகத்தில் புதன் லக்னத்திலேயே இருந்தால் அந்த அமைப்புள்ள ஜாதகர் படிப்பில் சிறந்து விளங்குவார். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பார். வித்வானாக இருப்பார். இவருக்கு ஜோதிடத்தில் திறமை இருக்கும். கணக்குகளில் நல்ல புலமை பெற்றிருப்பார். நீண்ட காலம் திடமாக வாழ்வார். அதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் கல்வி அறிவு பெற்றவராக விளங்குவார். மொழி அறிவும் இலக்கண அறிவும் இருக்கும். திரகாத்திர மேனியுடன் அதிக காலம் வாழ்ந்து பெருமைகளை அடைவார். அதேபோல் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்தால் அவர் கணக்கில் சிறந்த அறிவை பெற்றிருப்பார். அழகான பொருட்களை விரும்புவார். மனைவிடத்தில் அதிக பற்றுள்ளாராக இருப்பார். நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வார். அதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் சனி ஜென்மத்தில் இருந்தால் அவருக்கு பிறக்கும் குழந்தைகள் அற்ப ஆயுளுடன் இருப்பார்கள். ஜாதகத்துக்கு தீய பழக்கங்கள் இருக்கும். நல்லவர்களின் நட்பு ஏற்படாது. கெட்ட வழிகளில் மனம் ஈடுபடும். அதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு பகவான் ஜென்மத்தில் இருப்பாரானால் அவருக்கு சந்ததிகள் ஏற்படாது. ஆண் சந்ததிகள் ஏற்படுவது கடினம். ஜாதகர் தைரியசாலியாக இருப்பார். அதுவே ஒருவருடைய ஜாதகத்தில் கேது லக்கணத்தில் இருக்குமேயானால் அந்த ஜாதகர் பலகீனமான மனமும் உடலும் பெற்றவராக இருப்பார். பெண்களிடத்தில் மோகம் அதிகமாக இருக்கும். இப்போது நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பதுதான் அனைவரும் அறிந்தது. ஜாதகத்தின் மூலம் நாம் ஆரோக்கியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்ற தலைப்பின் மூலம் நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். அதாவது இப்போதுதான் மருத்துவர்கள் இருக்கிறார்கள்.
மன்னர் ஆட்சி காலத்தில் எல்லாம் ஜோதிடரே ஒரு மருத்துவராக விளங்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மருத்துவத்திற்கும் ஜோதிடருக்கும் காரகர் கேது பகவானே. கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால், அதாவது 9, 10, 11ஆம் இடத்தில் சாரம் வாங்கியிருந்தாலும் அல்லது அந்த இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் அவர் மருத்துவத்துறையை சேருவார், மருத்துவராக அவர் வலம் வருவார். அதேபோல் கேது பகவான் ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் அவர் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் வருவார் என்பதற்கிணைய இன்றைய தலைப்பு என்பது ஜாதகத்தின் மூலம் ஆரோக்கியத்தை அறிந்து கொள்ளலாம் என்ற தலைப்பின் மூலம் நாம் இப்போது பார்த்தோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.